පරිවර්තනීය දේශපාලන යුගයේ ඔබතුමන් ඒ පරිවර්තනය සනිටුහන් කරමින් ප්‍රථම වතාවට මේ පාර්ලිමේන්තුවේ මීට පෙර මන්ත්‍රීවරයෙක් නොවූ කෙනෙක් කතානායක ධුරයට පත්වෙන මේ තත්ත්වය පිළිබඳව අපි කවුරුත් මේ රටේ මේ වෙනස බලාපොරොත්තුවෙන් ඡන්දය දුන්නු ඒ ජනතාවට අපි හිස නමන අතර විශේෂයෙන්ම මම එක කාරණාවක් කියා සිටිය යුතුයි. ඔබතුමන් නියෝජනය කරන පක්ෂය මුලින්ම එක්දාස් නවසිය අසූ නවයේ මෙම සභාගර්භයට පැමිණීමට හේතු වුණු කාරණාවක් තිබෙනවා. අප පක්ෂයේ අභාවප්‍රාප්ත නායක එම් එච් එම් අශ්රෆ් මැතිතුමන් එවකට ජනාධිපති අපේක්ෂකයෙකු හැටියට හිටපු දිවංගත රණසිංහ ප්‍රේමදාසයන්ට එතුමන්ගෙන් ඉල්ලා හිටියා විශේෂයෙන්ම සමානුපාතික ඡන්ද ක්‍රමයේ තිබුණු එක බාධකයක් සියයට දොළහක් වැනි ප්‍රතිශතයක් ලබාගත යුතුයි කියන ඒ ප්‍රතිශතය සියයට පහකට අඩු කිරීම තුළ
வேட்பாளராக இருந்த
එවකට හම්බන්තොට දිස්ත්‍රික්කය නියෝජනය කරමින්
அமரர் ரணசிங்க பிரேமதாச
එවෙලේ තිබුණු දේශපාලන වාතාවරණය උඩ දේශප්‍රේමිණී පෙරමුණ කියන පක්ෂය කියලා මං හිතන්නේ මල් බඳුන ලාංඡනේ
இந்த வீதாசார தேர்தல் முறையில் இருந்த ஒரு தடைதான்
දේශපාලනයට
நூற்றுக்கு பன்னிரண்டு வீதமான வீதம் இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை நூற்றுக்கு ஐந்து வீதமாக குறைக்க வேண்டும் என்கின்றதான வேண்டுகோளை முன்வைத்தார்.
තරඟ කරපු
அப்போது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்த அச்சந்தர்ப்பத்தில் நிலவிய அரசியல் சூழமைவின் அடிப்படையில்
ඔබතුමාගේ පක්ෂය අවස්ථාව උදා කර දුන්නු මගේ අභාවප්‍රාප්ත වගේම
தேசப்பற்றுமிக்க இயக்கம் என்று நான் நினைக்கின்றேன் அந்த கட்சியின் பெயர், அது அந்த பூச்சாடி என்கின்றதான சின்னத்தில்
ලොකු නියෝජනයක් ලබා ගැනීමට ඒ සුදුසුකම එවෙලේ ඒ එක්දාස් නවසිය
அரசியலில் பிரவேசித்திருந்தது அல்லது பாராளுமன்றத்துக்கு அவர்கள் அந்த சின்னத்தில் தான் போட்டியிட்டார்கள். அந்த வகையில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டார்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ එක්
அன்று தொடக்கம் இன்று வரை பெரும் ஒரு மாற்றம் இந்த கட்சியில் ஏற்பட்டிருக்கின்றது.
කලප්පටි මැතිතුමා හතරේ මම ඔව් අනු හතරේ
அந்த வகையில் அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்த எமது அமரர் முன்னாள் தலைவர் அவர்களுக்கும், உண்மையிலே அது ஒரு சிறு பான்மை கட்சியினருக்கும் அது ஒரு பெரும் வரப்பிரசாதமாக இருந்தது பாராளுமன்றத்தில் அவர்கள் பிரதிநிதித்துவம் செய்வதற்கு.
පත්වීමක් ඉතිහාසය ගැන නැවත
உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் எமது தலைவருடன் மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரே ஒரு உறுப்பினர் நிஹால் கலப்பத்தி அவர்கள் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு, மன்னிக்க வேண்டும், தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒரே ஒரு உறுப்பினர் நியமிக்கப்பட்டதை அடுத்து அந்த பாராளுமன்றத்துக்கு முதன்முறையாக பிரவேசித்த ஒருவன் என்ற ரீதியில் முப்பது வருடங்களுக்கு மேல் கடமையாற்றிருக்கின்ற ஒருவன் என்ற ரீதியில் இந்த வரலாற்றை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது நான் எதிர்பார்ப்பது என்னவென்றால், இந்த வீதாசார்ந்த தேர்தல் முறையிலே அவ்வாறாகவே முன்னெடுத்து செல்வதினூடாக, இடையறாமல் முன்னெடுத்து செல்வதினூடாக அனைத்து சிறிய கட்சிகளுக்கும் சிறு இனக்குழுக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை நாங்கள் மீண்டும் ஞாபகமூட்ட வேண்டும். இதை இடையறாமல் முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் தேர்தல் சம்பந்தமாக மாற்றங்களை செய்கின்ற பொழுதும் கவனத்தில் கரிசனைகள் கொள்ள வேண்டும் என்று கூறி, குறிப்பாக இந்த புதிய பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற நீங்கள் இந்த சபா மண்டபத்துக்குள் பாராளுமன்ற விவாதங்களின் போது நடுநிலையாக செயலாற்றி எவ்வித பக்கச்சார்பும் இல்லாமல் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற எங்கள் அனைவருடைய பாதுகாவலராக செயற்படுவீர்கள் என்று எதிர்பார்த்து எனது நல்வாழ்த்துக்களை மீண்டும் கூறி,
මා මේ උත්තරීතර තනතුරට පත්වීම පිළිබඳව දේශපාලන පක්ෂ නායකයන් විසින් සිදු කරන ලද සුභාශිංසනයන්ට මාගේ ප්‍රශංසාව පිරිනැමීමටද මේ අවස්ථාවක් කරගනිමි. තවද පාර්ලිමේන්තුවේ ආණ්ඩු
பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பதவிக்கு என்னை தெரிவு செய்தமை தொடர்பாக எனது மனப்பூர்வமான நன்றியினையும் நன்றியினை உங்களுக்கு முதலாவதாக நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். மேலும் இந்த சீருயர் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பாக அரசியல் கட்சிகளால் முன்வைக்கப்பட்டதான வாழ்த்துரைகளுக்கு எனது நன்றியினை தெரிவிக்கவும் இதனை நான் சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போலவே பாராளுமன்றத்தின் ஆளும் கட்சி, எதிர்கட்சி ஆகிய இரண்டு தரப்பினரும் என் மீது வைத்த நம்பிக்கை தொடர்பாக எனது நன்றியினையும் தெரிவிக்க விரும்புகின்றேன். எமது நாட்டின் மிகவும் சீருயர் ஒரு சபை என்ற ரீதியில் பாராளுமன்றத்தின் சுயாதீனத்தன்மை மற்றும் மாண்பினை முழுமையாக பாதுகாத்து இந்த மாண்புமிக்க சபையை பிரதிநிதித்துவம் செய்கின்றதான உங்கள் அனைவருடைய உரிமைகளையும் பாதுகாத்து அவற்றை முழுமையாக காத்து இந்த சபாநாயகர் பதவியின்
වෙන අතර ඒ සඳහා ඔබ සියලු දෙනාගේම උපරිම සහයෝගය සහ සක්‍රීය දායකත්වය ඉතා ඕනෑකමින් ඉල්ලා සිටිමි. අප රටේ ජනතාව අපේක්ෂා කරන නව දේශපාලන සංස්කෘතියක් සහිතව පාර්ලිමේන්තු ක්‍රියාවලිය වඩාත් ඵලදායී සහ අර්ථාන්විත ලෙස ක්‍රියාත්මක කිරීමටත් ව්‍යවස්ථාදායකයන් අපේක්ෂිත මූලික කාර්යයන් අප රටේ ජනතාවගේ අභිලාෂයන් මුදුන් පමුණුවාලීමට හැකිවන ආකාරයෙන් කටයුතු කිරීමටත් මම උපරිම වශයෙන් කටයුතු කරමි. විශේෂයෙන්ම ව්‍යවස්ථාදායක ක්‍රියාවලියේදී ඉතා වැදගත් කාර්යභාරයක් සිදු කරනු ලබන පාර්ලිමේන්තු කාරක සභා යාන්ත්‍රණය වඩාත් විධිමත් හා ක්‍රමවත්ව ක්‍රියාවට නැන්වීම සඳහා ගරු මන්ත්‍රීවරුන් ලෙස ඔබ සැමගේ සක්‍රීය දායකත්වය සහ සහයෝගය ලබා දෙනු ඇතැයි මම විශ්වාස කරමි. තවද මෙම උත්තරීතර ව්‍යවස්ථාදායකයේ නියෝජිතයන් ලෙස සභාවේ කටයුතුවලදී මෙන්ම කාරක සභා කටයුතු ඇතුළු පාර්ලිමේන්තු කටයුතුවලදීද ආදර්ශමත් ලෙස සහ විනයානුකූලව කටයුතු කොට එම කාර්යයන් සඳහා ඔබගේ සක්‍රීය හා ඵලදායී දායකත්වය ලබා දෙන ලෙසත් ඒ තුලින් අප රට ජනතාව අපේක්ෂා කරනු ලබන සාධනීය වෙනස්කම් සහිත ආදර්ශමත් පාර්ලිමේන්තුවක් බිහි කිරීමට අපට හැකි වෙනු ඇතැයි මම තරයේ විශ්වාස කරමි. ඔබ සියලු දෙනාම දන්නා පරිදි ඉතිහාසය තුළ අන් කවරදාකවත් නොලැබුණු අවස්ථාවක් ජනතාව අප වෙත ලබා දී ඇති බැවින්
பயனுறுதி மிக்க ஒத்துழைப்பை வழங்குவீர்கள் என்றும் அதனூடாக எமது நாட்டு மக்கள் எதிர்பார்த்து நிற்கின்றதான சாதகமான மாற்றங்களை ஈடேற்றுகின்ற முன்னுதாரணமான ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். நீங்கள் அனைவரும் அறிந்த வகையில் வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வகையிலான ஒரு சந்தர்ப்பத்தை எமது மக்கள் எமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் நல்லுறவுடன் கைகோர்த்து கொண்டு ஒற்றுமையாகவும் தைரியத்துடனும் ஒரே இலங்கையாக நாங்கள் கட்டியெழுப்புவதற்கும் எந்த விதமான பேதமும் இல்லாமல் இந்த சவால் மிக்க இந்த சூழமைவை கடந்து செல்வதற்கும் மக்களுடைய எண்ணங்களை ஈடேற்றுவதற்கும் செயலாற்ற வேண்டும் என்று உங்களை நான் வேண்டுகோள் விடுக்க விரும்புகின்றேன். ஆகவே இறுதியாக எமது நாட்டின்
නිරත විය යුතුය. ඒ සඳහා මන්ත්‍රීවරයෙකුගේ නමක් යෝජනා කරන මෙන් මම ඔබෙන් ඉල්ලා සිටිමි.
ගරු කතානායකතුමනි, මෙම දසවැනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කතානායක ධූරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මොහමඩ් රිස්වි සාලි මැතිතුමා සුදුසුයයි මම යෝජනා කරමි.
වෙනත් මන්ත්‍රීවරයෙකු විසින් එම යෝජනාව ස්ථිර කරනු ලැබිය යුතුය.
අභිනව දසවන පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කතානායක ධුරය සඳහා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු මොහමඩ් රිස්වි සාලි මැතිතුමා සුදුසු යැයි ගරු අමාත්‍ය නලින්ද ජයතිස්ස මැතිතුමා විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි. ගරු කතානායකතුමනි.
වෙනත් මන්ත්‍රීවරයෙකු යෝජනා වී නොමැති හෙයින් ගරු මොහමඩ් වෙනත් මන්ත්‍රීවරයෙකු විසින් එම යෝජනාව ස්ථිර කරනු ලැබී. තවත් නම් යෝජනා කිරීමට ඇත්නම් ඉදිරිපත් කරන්න.
வேறு எவரேனும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெயர்கள் முன்மொழியப்படாத காரணத்தினாலே கௌரவ வேறு வேறு எவரேனும் பாராளுமன்ற
නියෝජ්‍ය කතානායකවරයා වශයෙන් යථා පරිදි තෝරා පත් කරනු ලැබූ බව මෙම සභාවට ප්‍රකාශ කරමි. ළඟ තියෙනවා. පාර්ලිමේන්තුව දැන් නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිවරයෙකු ඡන්දයෙන් තෝරා පත් කර ගැනීමෙන් නිරත විය යුතුය. ඒ සඳහා මන්ත්‍රීවරයෙකුගේ නමක් යෝජනා කරන මෙන් ඉල්ලා සිටිමි.
ගරු කතානායකතුමනි, අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභා සභාපති ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීනි හේමාලි වීරසේකර මැතිතුමිය සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
වෙනත් මන්ත්‍රීවරයෙකු විසින් එම යෝජනාව ස්ථිර කරනු ලැබිය යුතුය.
ගරු කතානායකතුමනි, අභිනව දහවැනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභා සභාපති ධූරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීනි හේමාලි විජේ වීරසේකර මැතිතුමිය සුදුසු යැයි ගරු අමාත්‍ය සුනිල් හඳුන්නෙත්ති මැතිතුමා විසින් කරන ලද යෝජනාව මම විසින් ස්ථිර කරමි.
වෙනත් යෝජනාවක් ඇත්නම් ඉදිරිපත් කරන ලෙස ඉල්ලමි. වෙනත් මන්ත්‍රීවරයෙකු යෝජනා වී නොමැති හෙයින් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු හේමාලී වීරසේකර මහත්මිය දසවෙනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභා සභාපති ධූරයට යථා පරිදි තෝරා පත් කරගෙන ලැබූ බව මෙම සභාවට ප්‍රකාශ කරමි.
ජනාධිපතිතුමාගෙන් සංදේශ.
කියනවා.
මොකක් කියන්නේ? ජනාධිපතිතුමාගෙන් සංදේශ.
இச்சந்தர்ப்பத்தில் கௌரவ சனாதிபதியிடம் இருந்து கிடைத்திருக்கின்றதான செய்தி அறிவித்தல் ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பத்தாவது பாராளுமன்றத்தின் கௌரவ சபாநாயகர் இலங்கை பாராளுமன்றம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டம் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் முப்பத்தி ரெண்டு நான்கு மற்றும் முப்பத்தி மூன்று உறுப்புரையின் கீழ் எனக்கு உரித்தாக்கப்பட்டுள்ளதான தத்துவங்கள் மற்றும் சிறப்புரிமைகளின் கீழ் இலங்கை சனநாயக சோசியலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது சபை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முற்பகல் பதினோரு மணி முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு எனது தலைமையின் கீழ் வைபவ ரீதியாக இடம்பெறும் என்றும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் என்னால் முன்வைக்கப்படும் என்றும் இந்நாள் அறிவிக்க விரும்புகின்றேன். அரசியலமைப்பின் எழுபதாம் உறுப்புரையின் கீழ் பாராளுமன்றத்தை அழைப்பதற்கான அறிவித்தல் வர்த்தமானி பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருப்பதுடன் அதனுடைய ஒரு பிரதியை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இத்துடன் இணைத்திருக்கின்றேன். இதற்கு அன்புள்ள அனுரகுமார திசாநாயக் அவர்கள். அறிவித்தல் பி இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி.
நாற்பதாவது அத்தியாயமாகிய பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டம். நாற்பதாவது அத்தியாயமாகிய பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னிரெண்டாவது வாசகத்தினால் என்னால் குறித்துரைக்கப்பட்ட அதிகா அதிகாரத்தின் பிரகாரம் பொதுமக்கள் பாதுகாப்பினை பேணிச் செல்வதற்காக அந்த விடயங்களை கவனத்திற்கொண்டு முதலாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதுகாப்பு தரப்பினின் சகல உறுப்பினர்களையும் அந்த இரண்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட சகல பிரதேசங்களுக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பை பயன்படுத்துவதற்காக அழைக்கின்றேன் என இத்தாள் கட்டளையிடுகின்றேன். அதற்கு அடிப்படையில் மேற்படி கட்டளையின் இரண்டாவது இருபத்தோராவது வாசகத்தில் உள்ள விடயத்தை வாசிக்க வேண்டும். இரண்டாவது மூன்றாவது வாசகத்தின் பிரகாரம் அது பாராளுமன்றத்தில் இத்தால் அறிவிக்கின்றேன். மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அறிவித்தல் சி. பத்தாவது பாராளுமன்றத்தின் சபையின் சபை முதல்வராக கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்கள் ஆளும் தரப்பின் பிரதான முதற்கோலாசனாக கௌரவ மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதை இச்சபைக்கு அறிவிக்கின்றேன்.
அறிவித்தல் டி. பத்தாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களை நான் ஏற்றுக்கொண்டுள்ளதாக இச்சபைக்கு அறிவிக்கின்றேன். அறிவித்தல் இ. பத்தாவது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள கௌரவ உறுப்பினர்களுக்காக பாராளுமன்ற விடயங்கள் தொடர்பான வேலைத்திட்டங்கள், அதன் பணிகள் தொடர்பான தெளிவூட்டல் அமர்வு, ஓரியண்டல் புரோகிராம் எனப்படும் தெளிவூட்டல் அமர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பாராளுமன்ற குழு அறை இலக்கம் ஒன்றில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள காரணத்தினால் அதில் கலந்து கொள்ளுமாறு சகல உறுப்பினர்களையும் இத்தால் நான் வேண்டிக் கொள்கின்றேன். அறிவித்தல் எஃப். கௌரவ உறுப்பினர்களே, இன்றைய தினத்தின் சபை அமர்வுகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட பிறகு என்னுடைய தலைமையில் கட்சித் தலைவர் கூட்டம் ஒன்று என்னுடைய உத்தியோகபூர்வ அறையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்காக கௌரவ பிரதமர், பிரதி குழுக்களின் தவிசாளர், பிரதி சபாநாயகர், பாராளுமன்ற சபை முதல்வர், ஆளும் தரப்பின் முதற்கோளாசான், எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவரின் முதற்கோளாசான் உட்பட இம்முறை தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களின் தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு உறுப்பினர் வீதம் கலந்து கொண்டு அதில் இணைந்து கொள்ளுமாறு இத்தால் அறிவிக்கின்றேன். முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் பாராளுமன்றத்தில் அக்கிராசன உரை நிகழ்த்தப்பட இருக்கின்ற காரணத்தினால் அதுவரையில் பாராளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது.